இன்றைய தினம் மூன்று முடிச்சு சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவள்ளியை வெறுப்பேற்றும் விதமாக சூர்யா சில விஷயங்களை செய்தாலும் நந்தினியை பகடைக்காயாக வந்து பயன்படுத்துவது நந்தினிக்கு பிடிக்கல. இதனால் சூர்யா மற்றது நந்தினிக்கு இடையே பெரிய அளவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டும்னு சொன்னால் சூர்யா நந்தினி உணர்வை புரிந்து கொண்டு மனசு மாறணும். அந்த வகையில் தான் சுந்தரவள்ளி வீட்டில் நடக்க போகும் வரலட்சுமி பூஜையில் வந்து பல விஷயங்கள் மாறப்போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி பூஜையில் நந்தினி கழுத்தில் தாலி கட்டி சம்பிரதாயத்தை வந்து செய்ய வேண்டும் என்று சூர்யா நினைத்தாலும் இன்னொரு பக்கம் சுந்தரவள்ளிக்கு பிடிக்காது என்றதால இதை செய்ய வேண்டும் என்று சூர்யா வந்து மும்முரமாக இருக்கிறார். சூர்யாவின் மனநிலையை வந்து புரிந்து கொண்ட சுந்தரவள்ளி நந்தினியை தனியாக கூப்பிட்டு இந்த பூஜையில வந்து கலந்து கொள்ளக்கூடாது என்று திட்டி விடுகிறார். இதனால் நந்தினி வீட்டில் இருக்கிறவங்களிடம் எதுவுமே சொல்லாமல் வெளியே போய் விடுகிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவள்ளி வீட்டுக்கு கெஸ்டாக வரும் வடிவுக்கரசியின் நம்பிக்கைக்குரியவராக வந்து நந்தினி மாறுகிறார். அதனால் வந்து சுந்தரவள்ளி வீட்டுக்கு நந்தினி வருகிறார். வந்ததோடு பூஜையில வந்து கலந்து கொண்டு சூர்யா கையால தாலி கட்டி கொள்வார். இந்த முறை குறி தப்பாகாது அப்படின்றதுக்கு ஏற்ப வந்து சூர்யாவின் மனசு மாறி நந்தினி சூர்யாவின் காதல் வெளிவரப் போகிறது. அந்த வகையில மனமொத்தும் தம்பதிகளாக வாழப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.